பாண்டியமன்னா, தர்மத்தின் பேரால் உன்னிடம் தூது வந்தேன். சிறையில் இருக்கும் திருக்கோவலூர் மன்னன் தெய்வீகனை உடனே விடுதலை செய். அவனுக்கும் அங்கவை சங்கவைக்கும் நீயே கூட இருந்து திருமணம் நடத்தி வை. பாரி வஞ்சித்துக் கொண்ட பாவத்திற்கு பரிகாரம் அதுதான்.
அன்னையே, இலக்கிய விஷயத்தில் நீங்கள் எது சொன்னாலும் கேட்போம். இது அரசியல். தயவு செய்து நீங்கள் இதில் தலையிட வேண்டாம்.
பாண்டியா, பாரியின் மக்கள் கண்கலங்கினால் அது தமிழ்நாட்டுக்கே அவமானம். தமிழை காத்த நீ தர்மத்தை காக்க வேண்டாமா?
அது என் தனிப்பட்ட விஷயம் அல்ல, மூவேந்தர்கள் சம்பந்தப்பட்டது. என்னால் ஒன்றும் செய்ய முடியாது.
சோழமன்னா, பாரிக்கு இழைத்த கொடுமை போதாதா? அவன் மக்களையுமா கொடுமைப்படுத்த வேண்டும்? ஒரு புறாவுக்காக தன் சதையையே கொடுத்தான் சிபி சக்கரவர்த்தி. ஒரு ஆவுக்காக தன் மகனையே அழித்தான் மனுநீதி சோழன். அந்த மரபில் வந்த நீ இதை செய்ய தயங்கலாமா? இப்பொழுதே விவாகத்திற்கு ஏற்பாடு செய்.
அவ்வையம்மையே, எங்கள் தர்மத்தை நாங்கள் அறிவோம். இந்த வீணான முயற்சியில் இனி தாங்கள் தலையிட வேண்டாம்.
வள்ளல் பாரி இறந்த பின்னும் அவன் மக்களிடம் வர்மம் காட்ட வேண்டுமா? உங்கள் மரபில் வந்த ஒருவன் கற்புக்கரசியாம் கண்ணகிக்கு கோயில் எடுத்து வழிபட்டான். ஆனால் நீயோ கன்னிப்பெண்களை கண்ணீர் விடும்படி செய்திருக்கிறாய். அது நீதி அல்ல. உடனே தெய்வீகனை விடுதலை செய், திருமணத்தை நடத்தி வை.
தெய்வீகன் எங்கள் பகைவன். சிறைக்குள்ளேயே கிடந்து மடிவதுதான் அவனுக்கு சிறந்த பரிசு.
போர் வெறி கொண்ட மூவேந்தர்களே, நீங்கள் தர்மத்தின் காவலர்கள். தர்மத்தை காப்பாற்றுவீர்கள் என்று உங்களிடம் முறையிட்டேன். ஆனால் செருக்கின் மிகுதியால் நீங்கள் தர்மம் தவறிவிட்டீர்கள். இனி உங்கள் நியாயம் கோரி நான் நிற்கப் போவதில்லை. உங்கள் கட்டுக்காவல் சிறையில் இருக்கும் தெய்வீகளுக்கும் காட்டில் வசிக்கும் கன்னிகைகளுக்கும் நாளைக்கே திருமணம் நடப்பதை நீங்கள் காண்பீர்கள். அரசர்கள் தவறலாம், ஆனால் அறம் தவறுவதில்லை.